உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், daily nine to five job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெரிய லாபங்கள் தரலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூ தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சி போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த நான்கு கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலம் புத்தாண்டு பார்ட் டூ. தனுசு ராசி நேயர்களே, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதத்தை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, அந்தணன், தேவர்கள், ரிஷிகளின் குரு, தங்கத்தை தன் மேனியாக கொண்டவன் பிருகஸ்பதி என்று அழைக்கப்படும் குருவை தன் ஆட்சி வீடாக கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருந்தது, இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அர்த்தாஷ்டம சனியின் பிடியில் இருக்கும் தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ராசி நாதனான குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பது மிகவும் விசேஷம். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை உச்ச குரு பார்ப்பதினால் உங்களுக்கு பணமழை கொட்டப்போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிதி நிலைமை மேலோங்கும். மேலும் குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் பயணங்களினால் சுப விரயங்கள் உண்டு. மேலும் ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். உச்ச குரு உங்கள் வீட்டினை இரண்டாம் வீட்டினை பார்ப்பதினால் வாக்கில் சாதுரியம் ஏற்படும். அனைவரையும் பேச்சினாலேயே நீங்கள் கவர்ந்து விடுவீர்கள். உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும். மேலும் வேலை உத்தியோகத்தில் உங்களுடைய பேச்சை கேட்டு, ஆலோசனையை கேட்டு மற்றவர்கள் அனைவரும் நடப்பார்கள். உங்கள் மேல் அதிகாரிகள் கூட ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னால் உங்களுடைய கருத்தை கேட்டு அதற்கேற்றாற் போல அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வீடு, வாகனம், நிலம் சம்பந்தமான முதலீடுகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து இருப்பதினால் குடும்பத்தில் சற்று முன்பின்னான நிலைமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாயின் உடல்நிலையில் சற்று அக்கறை தேவை. எதிலும் சற்று நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது பிரயாணங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஏதேனும் வெளியூருக்கு செல்ல வேண்டும் என்றால் சற்று முன்னதாகவே அந்த ப- பிரயாணத்தை நீங்கள் பிளான் செய்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வாகனத்தை பழுது பார்த்துக்கோங்க. வண்டியில் போகும்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள், வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போகிற வழியில் நிற்கிறது, பஞ்சர் ஆகிறது, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனாக்க அதெல்லாம் இம்மீடியட்டாக நீங்கள் வண்டியை சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனாக்கா அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு எல்லா விதமான ஆணுகூல்யமாகவும் டிலேஸ் லேட்டை தடுக்கலாம். நீங்கள் ஆஃபீஸில் வேலை பளுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரிகளிடம் சற்று அனுசரணையாக இருப்பது நல்லது. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதனால் புதிய முயற்சிகள் இப்போது நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் அதில் பார்த்தீங்கன்னாக்க கோவில்கள், குலதெய்வ கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கோவில்களில் நீங்கள் ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். ஏனென்றால் ராகு பகவான் சனியினுடைய வீட்டில் இருப்பதினால் சனி பகவானுக்கு ராகு பெரிய யோகத்தை கொடுப்பார். மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் சற்று மாற்று மொழி, மாற்று மதத்தினரிடம் பழகும் பொழுது சற்று கவனமாக பழகுவே பழகுவது உங்களுக்கு நன்மையை தருக்கும். வெற்றியையும் லாபத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கப் போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வேலை உத்தியோகத்தில் வேலைகளை மற்றவர்களிடம் பகிராமல் உங்கள் வேலைகளை நீங்களே செய்வது நல்லது. வீண் விரிய செலவுகளை குறைத்து கொள்ளுதல் உங்களுக்கு நிதி நிலைமையை மேம்படுத்தும். தொழில், சனி பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் தொழில் சீராக இருக்கும். இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதனால் லாபம் அதிகரிக்கும்.
வணங்க வேண்டிய தெய்வம் நான்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய பிரம்மா அவரை மனதால் தியானம் செய்து குரு குருக்களை வழிபடுங்கள். ராகவேந்திர சுவாமி கோவில் மற்றும் ஸ்ரீ ராமானுஜர் அவர்களை வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு மார்கழி மாதம் அமாவாசையில் அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு, மேலும் தேங்காய் கட்டி வழிபட்டு அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் சுப பலன்களை வழங்க இருக்கிறது. மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.